Elon மஸ்கை கண்டுகொள்ள வேண்டாம், திடீரென ட்ரம்ப் நிர்வாகம் போட்ட ஆர்டர், வெடிக்கும் மோதல். அமெரிக்க அரசில் எலான் மஸ்கிற்கு முக்கிய பொறுப்பு வழங்கப்பட்டுள்ள நிலையில் அவர் தடாலடியாக பல உத்தரவுகளை பிறப்பித்து வருகிறார். இதற்கிடையே அங்கு எலான் மஸ்க் மற்றும் ட்ரம்ப் தரப்பிற்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது போல தெரிகிறது. எலான் மஸ்க் அனுப்பிய மெயிலை கண்டுகொள்ள வேண்டாம் என்று ட்ரம்ப் தரப்பு கேட்டுக்கொண்டுள்ளது பரபரப்பையும் கிளப்பியுள்ளது. ட்ரம்ப் அதிபரான பிறகு அமெரிக்காவில் பல அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். அதே நேரம் சர்ச்சைகளுக்கு பஞ்சமே இல்லாமல் அமெரிக்க அரசியல் சுற்றி வருகிறது. குறிப்பாக ட்ரம்ப் அரசு செலவுகளை குறைக்க டாஜ் என்ற புதிய துறையை உருவாக்கி அதன் தலைவராக எலான் மஸ்கை நியமித்திருந்தார். ஒரு பக்கம் ட்ரம்ப், மற்றொரு பக்கம் எலான் மஸ்க் என வரிசையாக சர்ச்சை வெடித்தது. எலான் மஸ்க் கடந்த வாரம் தடாலடியாக ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருந்தார். அதாவது அனைத்து பெடரல் அரசு ஊழியர்களுக்கும் ஒரு மெயில் போகுமாம். அதில் அவர்கள் வேலையில் தொடர அனுமதிக்க வேண்டும் என்பதை விளக்கி கடந்த வாரம் செய்த ஐந்து முக்கிய வேலைகளை குறிப்பிட்டு பதிலளிக்க வேண்டும் என்று மஸ்க் குறிப்பிட்டிருந்தார். மேலும் திங்கட்கிழமை இரவு பதினொன்று ஐம்பத்தி ஒன்பதுக்குள் பதிலளிக்கவில்லை என்றால் அவர்கள் ராஜினாமா செய்வதாக கருதப்படுவார்கள் என்று எலான் மஸ்க் கூறியிருந்தார். இந்த மெயில் ஏதோ கடைநிலை ஊழியர்களுக்கு மட்டுமே போகவில்லை, மாறாக பெடரல் ஊழியர்கள் மற்றும் அமைச்சர்கள் ஆபீஸில் பணிபுரிவோர் என அனைத்து தரப்பினருக்கும் சென்றிருக்கிறது. இதனால் பலரும் குழப்பமடைந்தனர். என்ன மாதிரி மெயில் அனுப்ப வேண்டும், எந்த விஷயங்களை குறிப்பிட வேண்டும் என்று எந்த ஒரு வழிகாட்டுதலும் இல்லாததால் பெடரல் ஊழியர்கள் குழப்பமடைந்தனர். இருப்பினும் எலான் மஸ்கின் காலக்கெடு முடிவதற்கு முன்பே ட்ரம்ப் நிர்வாகத்தின் மனிதவளத்துறையான பணியாளர் மேலாண்மை அலுவலகம், அதாவது ஓ பி எம், இந்த விவகாரத்தில் விளக்கமளித்துள்ளது. அதே நேரம் பணியாளர்கள் மேலாண்மை அலுவலகம் இது குறித்து விளக்கம் அளிக்கும் முன்பே எஃப் பி ஐ உள்ளிட்ட துறைகள் தனிப்பட்ட முறையில் தங்கள் ஊழியர்களிடம் இது குறித்து பதிலளிக்க தேவையில்லை என்றும் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. அதாவது எலான் மஸ்க் தரப்பு அனுப்பிய மெயிலுக்கு பதில் அனுப்ப தேவையில்லை என்றும் அதற்கு பதிலளிக்கவில்லை என்பதால் பணி நீக்கம் நடவடிக்கை எல்லாம் எடுக்கப்படாது என்று ட்ரம்ப் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பெடரல் ஊழியர்களினுடைய வாராந்திர வேலை அறிக்கையை ட்ரம்ப் நிர்வாகம் தெரிந்து கொள்ள விரும்புகிறது என்ற போதிலும் அதை எலான் மஸ்கின் மெயிலுக்கு பதில் அளிப்பதன் மூலம் தெரிவிக்க தேவையில்லை என்று விளக்கம் தரப்பட்டுள்ளது. மேலும் எலான் மஸ்கிற்கு பதிலாக அனுப்பிய மெயில்களை ஆய்வு செய்யும் திட்டம் எதுவும் இல்லை என்றும் ட்ரம்ப் தரப்பு தெரிவித்துள்ளது. மேலும் ட்ரம்ப் நிர்வாகத்தில் எலான் மஸ்கிற்கு வழங்கப்படும் முக்கியத்துவம் குறித்து அங்கு விவாதம் அரங்கேறி வருகிறது. எலான் மஸ்கிற்கு டாஜ் துறை ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அவரால் அனைத்து துறைகளிடம் கேள்வி கேட்க முடியும். ஆனால் துறை அமைச்சர்கள் இதை விரும்பவில்லை. எலான் மஸ்க் போன்ற ஒரு தொழிலதிபருக்கு இவ்வளவு அதிகாரம் வழங்கப்படக்கூடாது என்றும் தங்களிடமே பவர் இருக்க வேண்டும் என்றும் அவர்கள் சொல்கிறார்கள். இதனால் எலான் மஸ்க் அதிகாரம் தொடர்பாக ட்ரம்ப் நிர்வாகத்திலேயே அதிருப்தி வெடித்துள்ளதாகவும் தெரிகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.